இப்போ நம்ம வசுதேவரும் தேவகியும் முந்தின பிறவியில் வந்து சுதஸ் பிரச்னி அப்படிங்கிற ஆண் பெண் கிரகங்களாக இருந்தாங்க. இவங்களுக்கு பிரச்னி கற்பன் அப்படிங்கிற கிரகம் வெடித்து இவங்களை சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிரகம்தான் இப்போ வந்து கிருஷ்ணர். இப்போ இது கிருஷ்ணர் வந்து மூணாவது அந்த அந்த சுற்றுவட்ட பாதை. இப்போ ரெண்டாவது இவங்க வந்து தேவகியும் வசுதேவரும் என்ன ஆனாங்கன்னா காசியப்பரும் அதிதியுமா இருந்தாங்க. இப்போ இந்த காசியப்பருக்கும் அதிதிக்கும் பிறந்தவங்க தான் தேவர்கள். இந்த காசியப்பர் யாருன்னா நம்ம சுவாயம்புவ மனுலேருந்து வந்த ஒரு பெண் கிரகத்திலேருந்து வந்த கலாதேவி அப்படிங்கிற குரூப், கலாதேவி மரிசி குரூப்லேருந்து வந்தவர் கஷ்யப்பர். இவர் அதிதியோட சேர்ந்து தேவர்கள் எல்லாத்தையும் உருவாக்குனார். இப்போ வாமனன் இல்லைன்னா உபேந்திரன் அப்படிங்கிற கிரகமும் இவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. அந்த கிரகம்தான் நம்ம பலி சக்கரவர்த்தியை தன்னோட ப்ரெஷரில் பாதாளத்துக்கு தள்ளினது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம மன்வந்திரம் எட்டாவது மன்வந்திரத்துக்கு பலி சக்கரவர்த்தி தான் வரப்போகிறார். இப்போ நம்மளோட சூரியன் ஏழாவது மன்வந்திரத்தில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ இந்த வாமனன் தான் அப்படி சைஸ் சின்னதாகி அப்படி கிருஷ்ணர் இவங்க தேவகிக்கும் வசுதேவருக்கும் வந்துடுறாங்க. இப்போ இவங்க கோகுலத்தில் இப்போ கிருஷ்ணர் இருந்துகிட்டு இருக்கும்போது அந்த ஏரியாவுக்கு மதுரா கம்சனோட ஏரியாவிலேருந்து பூதேகி நம்ம பூமியை போன்ற தேகமுடைய அந்த கிரகம் வந்து அப்படியே இந்த கோகுலத்துக்கு வரும்போது அப்படியே கிருஷ்ணர் மேலே வந்து டஹால்னு மோதுது. மோதுனதில் அந்த பூதேகிங்கிற கிரகம் அப்படியே வெடிச்சு செதறிடுச்சு. அதுக்கப்புறம் சகடாசூரன் அப்படிங்கிற கிரகம் அப்படி சுற்றுது, நம்ம பூமி மாதிரியே தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சக்கரம் போல் சுற்றிக்கிட்டு வருது. சுற்றிக்கிட்டு வரும்போது அதுவும் வந்து அப்படியே கிருஷ்ணரோட லேசாக ஒரு போர்ஷனில் ஒரு ஆங்கிளில் மோதினோன்னு அப்படியே சுக்கு நூறாக தெரிச்சிருச்சு. சகடாசூரனும் போயாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து காற்று போல் அவ்வளோ ஸ்பீடாக திருநா வர்த்தன் அப்படிங்கிற கிரகம் வருது கோகுலத்துக்கு மதுராலேருந்து. காற்றை போல் அப்படி வந்து அப்படியே கிருஷ்ணர் மேலே வந்து அவனை அவரை தூக்கிட்டு அப்படியே சுற்று வட்ட பாதையில்.